இன்றைய வேத வாசிப்பு ரோமர் 12ஆம் அதிகாரம் 3 முதல் 8 வரையிலான வசனங்கள். அல்லாமலும் எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது, உங்களில் எவன் ஆனாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணம் உள்ளவனாய் எண்ண வேண்டும். ஏனெனில் நமக்கு ஒரே சரீரத்தில் அநேக அவயங்கள் இருந்தும் எல்லா அவயவங்களுக்கும் ஒரே தொழில் இராதது போல அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாயிருக்க ஒருவருக்கொருவர் அவயவங்களாய் இருக்கிறோம். நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே நாம் வெவ்வேறான வரங்களுள்ளவர்கள் ஆனபடியினாலே நம்மில் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வரத்தை உடையவன் விசுவாச பிரமாணத்திற்கு ஏற்றதாக சொல்ல கடவன். ஊழியம் செய்கிறவன் ஊழியத்திலும், போதிக்கிறவன் போதிக்கிறதிலும், புத்தி சொல்லுகிறவன் புத்தி சொல்லுகிறதிலும் தரித்திருக்க கடவன். பகிர்ந்து கொடுக்கிறவன் வஞ்சனை இல்லாமல் கொடுக்க கடவன். முதலாளியானவன் ஜாக்கிரதையாய் இருக்க கடவன். இரக்கம் செய்கிறவன் உற்சாகத்துடனே செய்ய கடவன். இன்றைய நற்செய்தி கனவு அணி. நண்பர்களான மெலனி மற்றும் டிரேவோர் இருவரும் சேர்ந்து மைல் கணக்கான மலைப்பாதைகளில் பயணம் செய்துள்ளனர். இருப்பினும் இருவராலும் தனித்தனியாக அவ்வாறு செய்ய முடியாது. ஸ்பைனா பிக்ஃபீடா என்னும் குறைபாடுகளுடன் பிறந்த மெலனி சக்கர நாற்காலியை பயன்படுத்துகிறார். டிரேவோர் கிளைக்கோமா என்னும் வியாதியினால் தனது கண் பார்வையை இழந்தார். கொலராடோ வனப்பகுதியை அனுபவிப்பதற்கு தாங்கள் ஒருவருக்கொருவர் சரியான துணை என்பதை இருவரும் உணர்ந்தனர். அவர்கள் பாதைகளில் நடக்கும்போது டிரேவோர் மெலனியை முதுகில் சுமந்து கொண்டு செல்கிறார். அவளோ அவளின் வார்த்தைகளின் மூலம் அவனுக்கு வழி காட்டுகிறாள். அவர்கள் தங்களை ஒரு கனவு அணி என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள். கிறிஸ்துவின் சரீரமான இயேசுவை விசுவாசிப்பவர்களை இதே போன்றே கனவு அணி என்று பவுல் விவரிக்கிறார். பவுல் ரோம விசுவாசிகள் தங்களின் தனிப்பட்ட தாலந்துகள் எவ்வாறு அந்த குழுவிற்கு உபயோகமாய் இருக்கிறது என்று கண்டுபிடிக்க வலியுறுத்துகிறார். நமது உடல் பல உறுப்புகளால் ஆனது. வெவ்வேறு செயல்பாடுகளுடன் நாம் ஒரு ஆவிக்குரிய சரீரத்தை உருவாக்குகிறோம். நம்முடைய வரங்கள் சபையின் சேவைக்காய் பயன்பட வேண்டும். கொடுப்பதும், ஊக்குவித்தல், கற்பித்தல் அல்லது வேறு எந்த ஆவிக்குரிய வரங்களாக இருந்தாலும் அவைகளை அனைவருக்கும் சொந்தமானதாக கருதுமாறு பவுல் அறிவுறுத்துகிறார்.
மெலனி மற்றும் ட்ரேவோர் ஆகிய இருவரும் தங்களின் இயலாமையில் கவனம் செலுத்துவதில்லை. மற்றவருடன் ஒப்பிட்டு தங்களிடம் இருப்பதை குறித்து அவர்கள் மேன்மை பாராட்டவும் இல்லை. மாறாக அவர்கள் மகிழ்ச்சியுடன் தங்களால் இயன்ற சேவையை ஒருவருக்கொருவர் கொடுத்து இருவரின் ஒத்துழைப்பால் எவ்வளவு சிறப்பாக இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்கிறார்கள். நம்முடைய தாளந்துகளையும் மற்றவர்களுடன் இணைத்து கிறிஸ்துவின் நாம மகிமைக்காய் பயன்படுத்துவோம்.